வாடா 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 கண்ணு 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 வாடா. போடு போடு கண்டா கண்டால மட்டும் கொடுக்க சொல்லி போடு. ஏன்டா அடிச்ச? ஏன்டா அடிச்ச? ஏன் அடிச்ச?
ஏண்டா என்ன கூப்பிட்ட?
கண்ணுன்னு கூப்பிட்டேன்,
பொறன பொறன.
கண்ணுன்னு கூப்பிட்டேன்,
வேற. ஆ
கண்ணுன்னு கூப்பிட்டப்பா.
ஏண்டா கண்ணு கட்டுக்கிறிய? ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, குரங்கு கண்ணா.
ஓ கண்ணு கண்ணுங்கிறிய தேவையாட்டு பையா. ஏன்டா பாவி சண்டாளா, யாரு பதிலா கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுற?
ஏண்டா
அப்ப இந்த நாய் பண்ணி கடிக்கிறேன்.
நமட்ட கடிக்கிறாள் நான் இல்ல, நமட்ட கடிக்கிறாள் நான் இல்ல.
ஓ கண்ணுன்னு கூப்பிட்டா சொல்ல கண்ணா சாரு கண்ணா அப்படி அடிக்கிறேன். சரி வாடா தம்பி.
ஸோ சத்தம்
ஏன்டா அடிச்ச?
ஏண்டா நம்ம பையன்
ஏன் அடிச்ச?
குட்டி சத்தம்.
ஒரு மூஞ்சியா வந்தானா அண்ணன் என்ன உன் மீசியா
ஏன்டா அடிச்ச தம்பி எடுத்துக்க?
ஆமா ஏண்டா தம்பி தம்பிக்கிறிய நீ நான் அண்ணன் தம்பியா இல்ல சித்தப்பாங்க பெரிய பங்களா இல்ல அங்கு பங்காளியா?
ஆ ஏன் அடிச்ச? ஆ ஆ ஆ ஆ ஆ
யாருக்கு?
ஓ பாவி சண்டாளா, உன் ஜென்மத்துக்கு நல்லா இருக்குதா? உன் மூஞ்ச ஒடுக்கணும் இந்த அண்டாவாட்டம் கிடக்குது. என் மூஞ்ச தார் ரோட்டாட்டம் இருந்தாலும் அளவா இருக்குது. நீ என்ன அப்படி சொல்லிட்டு அடிக்க?
இன்னையிலிருந்து இந்த மூஞ்சி முகர அழகு பத்தி பேசனா
ம் பின்ன எதுக்காக அடிச்ச? தம்பி என்ன கூப்பிடுறதுக்கு?
ஏண்டா தம்பி தம்பி நீ நான் அண்ணன் தம்பியா சித்தப்பாங்க பெரிய பங்களா அங்கு பங்காளியா?
அப்படித்தான் ஒரு நாள் ஆறு நாள் உன் மூஞ்சி மாதிரி என் மூஞ்சி இருக்குதா? உன் மூஞ்சா ஒடுக்கணும் அண்டா வாட்டம் கிடக்குது. என்ன அப்படி கேளையா?
சரி
உன் மூஞ்சா ஒடுக்கணும் அண்டா வாட்டக்குது, என் மூஞ்சி கரு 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 நல்லா அளவா இருக்குது. என் மூஞ்சி உன் மூஞ்சி ஒத்து வருமா? எதுக்கடா தம்பின்னு கூப்பிடுற அப்படின்னு அடிக்கிறான்.
ஆமா.
அது ரைட்டு தான். சரி வா வா அப்பா. அடங்க வாப்பா வீதியா.
ஏய் ஏடா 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 சொல்ற ஏண்டா அப்பா அப்பாங்கிறிய, அப்பா அப்பாங்கிறிய, இல்ல ஏதாவது
ஆ ஏன் அடிச்ச ஏன் அடிச்ச? ஆ ஆ சின்ன கட்டிக்கலாம்.
உங்க அம்மால கட்டண்ணா, இல்ல உங்க சின்னம்மா பெரியம்மால கட்டண்ணா, ஆறுக்கு ஆறா
ஓ உங்க சின்ன கட்டிக்கலாம், உங்க பெரியம்மால கட்டிக்கலாம். அப்படித்தான் ஒரு நாள் ஆறு நாள் உங்க அம்மால வந்து ஓ ஒரு வார்த்தை பேசிருப்பேன். உங்க அம்மா கிட்ட வந்து ஓ
நான் இருக்கிறதா சாவத்தாடா.
ஓ உன் மூஞ்சி எப்படி கிடக்குது, உங்க அம்மா மூஞ்சி எப்படி இருக்குதே தெரியல. ஆக மத்த சனியும் எதுக்குடா அப்பான்னு கூப்பிடுற அப்படின்னு அடிக்கிற
ஆ
பேசிருப்பா அப்படின்னு அடிக்கிறான். இவனு எப்படி கூப்பிட்டா ஒத்துக்குவான்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பி விட்டா சூத்திர புகை வர்றான்டா.
வராதடா, போய் சேர்ந்துக்குவ.
ஓ பந்திருக்க சினிமால பாட்டு பாடுனா எப்படி இந்த வாலிபர்லாம் சிரிக்கிறாங்களா?
எப்படி
என்ன பாட்டா? தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள, தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள, தவளை ரெண்டும்
அவள ரெண்டு பொந்து
தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள சூ சூ மாறி அப்படின்னு பாட்டு வந்து அப்படி பாடணுமா?
ஆமா. ஏ
எங்க பேரன் பாடின எங்க பேரன் பாடின மாதிரி பாடி போட்டுனா
எப்படா உங்க பேராண்டி பாடினா?
ஆயாயா பாட்டு பாடினா பாட்டு பாட்டான்னா எங்க எங்க வீட்டுக்காரிட்ட பாடி செல்லாம் பண்ணா அந்த பையன் நான் பாடுதுங்கிறேன்.
ஆறுகிட்ட ஆறுகிட்ட ஆ ஆ ஆ
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள ஆத்த நின்று குண்டுக்குள்ள அரை ஓடி பாட்டு எடுத்து அப்படி ரூம் ரோல கிடக்குறேன்.
இந்த கூத்துக்கு ரசிகர்லயே இவன் தான் எனக்கு பிடிச்சது.
இவன் தான்
ஏய்
ஓகேண்டா ஓகேண்டா, thank you, I love you.
ஏய் எந்த இடத்துல பார்த்தாலும் இப்படியா தானே கூப்பிடணும்.
ஆ ஓ எங்க பார்த்தாலும் உன் சின்ன வீட்டுக்கு உட்காந்துக்கிட்டு
ஆமா, பெரிய வீடா இருந்தா ஊடா இருந்தானா, வாசலா இருந்தானா, ரோடா இருந்தானா, பஸ் ஸ்டாண்டா இருந்தானா, என்ன இப்படி தானே கூப்பிடணும்.
இல்ல உன் சின்ன. ஆ சரி வாப்பா கோழையப்பா, நான் யாரு என்ன அப்படின்னு சொல்றேன், என்னை பத்தி விளக்கமா புரிஞ்சுக்கா.
அப்படி ஆ ஆ ஆ
வந்தாரையா பெருமா வந்தாரையா வந்தாரையா பெருமா வந்தாரையா பெருமா நான் வந்தாரையா பெருமா வந்தாரையா வடமலையம் பெருமா வந்தாரையா. எங்க பெருமா எங்க பெருமா எங்க பெருமா இளைய பெருமா இரணி முன்னே பிறந்த பெருமா. நான் வந்தாரையா பெருமா வந்தாரையா வடமலையம் பெருமா வந்தாரையா. நான் நாட்டுக்கு சவச்சையும் நாட்டில் எப்ப மழி வந்தாரையா. அண்ணா, இந்த சபைய விடிய விடிய அடி வாங்கி உத வாங்கி எப்படி வாலிப கண்மணிங்களை சிரிக்கக்கூடிய என் பேர் நகசு கோமாளி வியாபாரத்தை நீங்களா எந்த ஊருன்னா?
ஏய், வாயில சொன்ன மகனேடா. போன பைத்தியமா தெரிஞ்சுட்டா.
வாயில சொன்ன வெகு நேரம் ஏட்டல எழுதுனா ஏட்டுக்கு அடங்காது. பின்னாடி திரும்பி எங்க பொருட்டை பாடுறாங்களே போறடா தெரியாத தமிழ் எழுதிக்குது.
ஏய், தமிழ்நாட்டுக்காரன் தமிழ் எழுதாத என்ன கன்னடத்துல எழுதுவான்?
டேய், நான் வெளிக்காட்டுல படிச்சாடுறா.
என்ன பேசுக்கிட்டா
டேய், வெளிநாட்டுல டபிள்யூஎம்ஏ படிக்க அமெரிக்காவுல.
யாராவது சொல்லிருப்பாங்க பசங்க.
ஓ, எழுத்து வெற்றிவேல் நாடக சபா மேச்சேரி பக்கத்துல தொப்பையார் டிவி எடுக்கிறாங்க. தொப்பையார் மூலக்காடு மாதேசு செல்வம் இணைஞ்சு வழங்க நாடக சபா சபா. உங்களுக்கு என்ன நாடக தலைமை வந்திருக்கிறீங்க?
ஏண்டா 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 உதவாத உதவாத உதவாத.
மொட்டை அடிச்சுட்டு ஊர் ஊருக்கு டம்பாசி விட்டு திரிகிறோம்.
நாங்க சும்மாடு ஓடி மீசையை மொட்டை அடிச்சுக்கிட்டு சும்மாடு ஓடி தடவிட்டு வச்சுக்கிறோம்.
இப்பதான்டா எனக்கு கரு கூடுது.
இப்பதான்டா பல்லே ஒரு பல்லு
ஓ, சின்ன வந்திருக்கிறா, இன்னும் அரச வந்திருக்கிறா, நடிகர் திலகம் ஆறு சிவாஜி வந்திருக்கிறா, இன்னும் ஓத்தாப்ப வந்திருக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மிருதங்க சக்கரவர்த்தி பையன் சின்ன பையனா இருந்தாலும்
ஆ ஏய்,
சின்ன பையனா இருந்தாலும்
எப்படி தாம இருக்கிற அவன் தான்டா.
பொங்கம்பட்டிக்கு சேர்ந்த வீரவேல் மகன்
ஆ ஆ பேர் எப்படி?
வீரவேல்
என்ன பேரு?
வீரகுமாரன். வீரகுமாரன்
வீர வேலைக்கு பிறந்த வீர குமரன்.
டி சமுத்திரராஜ மாதிரி குடல்லே புகழ் பெற்றவன் சாமி கண்டு வந்திருக்கிறாரு. உங்காடா நாடகம் இங்கே நாடகத்தை கட்டு ஓடுறானுக்கா.
ஆமா,
நானும் மத்தளக்காரன் போய் ஒரு புள்ளி எல்லாம் அவன் தான்.
அவங்கிட்ட போவாத, அவங்கிட்ட போவாதடா.
அவன் அப்பதான் என்னை விட்டுட்டு பிரிய மாட்டான்.